அனைவருக்கும் வணக்கம். காராளர் காரைக்காட்டு கார்காத்த வேளாளராகிய குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறை இன்று காண்போம். சித்தர்கள் நம்மை வாழ்விக்க வந்தவர்கள். பார்ப்பதற்கு பித்தர்கள் போன்று தோன்றலாம். சிவத்தை ஜீவனில் உணரும் போது பித்தம் தெளிந்து சித்தம் வெளிப்படும். சிலர் குருவாக, சிலர் சர்க்குருவாக, சிலர் சத்குருவாக என வாழையடி வாழையாய் ஞானம் போதிக்க வருபவர்கள். சோழ நாட்டில் திருவாவூரில் ஸ்ரீ தியாகராஜர் சுவாமி கோவில் தேரும் கமலாய குளமும் புகழ் பெற்றவை. ஆனால் திருவாவூருக்கு இன்னொரு அடையாளமும் இருக்கிறது. அதுதான் சித்தர் துறவி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஜீவ சமாதி மடம். இது திருவாவூர் நகரின் மடப்புரம் பகுதியில் ஓடம்போக்கி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளிக்கு அருகே உள்ள கீழாத்தூர் எனும் ஊரில் சுவாமி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் கார்காத்த வேளாளர் மரபில் தோன்றினார். சுவாமிகளுடைய பெற்றோர் சிவ சிதம்பரம் பிள்ளை, மீனாம்பிகை ஆகியோருக்கு இரண்டாவது மகனாக சுவாமிகள் தோன்றுகிறார். திருவண்ணாமலை ஈசனின் அருளால் பிறந்தமையால் அருணாச்சலம் என்றே பெயர் சூட்டினார். அருணாச்சலத்திடம் குழந்தைகளுக்கு உண்டான எந்த குணமும் இல்லை. பல நேரங்களில் பத்மாசனம் அமர்ந்து நிஷ்டையில் மூழ்கி விடுவார். பிறந்த குழந்தை 5 வயதாகியும் பேசவில்லை. இதை குறித்து பெற்றோர் மிகவும் கவலை கொண்டனர். ஒரு நாள் அவர்களது வீட்டுக்கு ஒரு துறவி வந்தார். அவரிடம் பெற்றோர் தங்கள் கவலையை தெரிவித்தனர். முற்றும் உணர்ந்த அந்த மகா துறவி தவத்தில் ஆழ்ந்திருந்த சிறுவன் அருணாச்சலத்தை நோக்கி பெற்றோரை பேசச் சொல்கிறார். அவர்களும், மகனே, ஏன் கண்களை மூடிக்கொண்டு பேசாமல் இருக்கிறாய் என கேட்டனர். சிறுவன் அருணாச்சலம் முதல் முதலாய் வாய் திறந்து சும்மா இருக்கிறேன் என்றார். அப்பொழுது அந்த மகா துறவி, சும்மா இருக்கின்ற நீ யார் என்று வினா கேட்க, நானே நீ, நீயே நான் என்று பதிலளித்தார். வியந்து போன பெற்றோரிடம் துறவி, இவன் ஊமை இல்லை, ஊமை அல்ல, உலகை உய்விக்க வந்த மகான் என்று கூறி விடை பெற்றார். சுவாமிகள் பள்ளியில் புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு நிஷ்டையில் ஆழ்ந்து விடுவார். ஆசிரியர் கேட்டால் படித்தாயிற்று என்று கூறுவார். அதை சோதிக்க அந்த ஆசிரியரும் கேட்கும் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கூறுவார். ஒருமுறை ஆசிரியருக்கு வந்த ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து சொல்லி காப்பாற்றப்படுகிறார். சுவாமிகளின் ஞானத்தை அறிந்த ஆசிரியர் அவர் முன் அமர மறுத்தார். இதனால் சுவாமிகளும் பள்ளியை துறந்தார், வீட்டையும் துறந்தார். நாடெங்கும் பல இடங்களில் உலாவி பல அற்புதங்களை நிகழ்த்தினார். பக்தர்களால் குரு தட்சிணாமூர்த்தி என்று பக்தியோடு இன்றளவும் வழங்கப்பட்டார். சுவாமிகளின் மகிமைக்கு உதாரணமாய் ஒரு சம்பவத்தை இங்கே கூறலாம். சுவாமிகளின் பக்தர் அருணாச்சலம் என்பவர் திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் பந்தல் அமைக்கும் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது உயரமான இடத்திலிருந்து கீழே தவறி விழுகிறார். சாரத்தில் இருந்து அவர் நழுவும் போதே தட்சிணாமூர்த்திக்கு அபாயம் என்று ஒலித்தார்.
அதே நேரத்தில் திருவாவூர் தியாகராஜர் கோவிலில் குளக்கரையில் அமர்ந்திருந்த தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திடீரென தனது வலது கையை உயர்த்தி தூக்கி கனமான ஒரு பொருளை இறக்கி வைப்பது போல் வைத்துவிட்டு, தட்சிணாமூர்த்தியை நம்பினால் தட்சிணாமூர்த்தி என்ன செய்வான் என்றார். இதை நேரில் பார்த்த அன்பர்களுக்கு அப்போது இதற்கான பொருள் விளங்கவில்லை. மறுநாள் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருந்து அன்பர் அருணாச்சலத்திடம் ஓடி வந்து சுவாமிகள் காலில் விழுந்து, சுவாமி, நேற்று 30 அடி உயரத்திலிருந்து விழுந்தும் எனக்கு எந்த ஒரு அடியும் இல்லை. யாரோ தாங்கி பிடித்து தரையில் இறக்கி வைத்ததை போல் உணர்ந்தேன் என்று கூறினார். அப்பொழுதுதான் சுவாமிகளின் மகிமை மற்றவர்களுக்கு விளங்கியது. 1835ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 12ஆம் நாள் உத்திரம் நட்சத்திரம் புதன்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அன்பர்களிடமிருந்து முடிந்தது முடிந்தது முற்றிலும் முடிந்தது என்று கூறி அகண்ட பரிபூரண தட்சிணானந்த சச்சிதானந்த இறைவனுடன் கலந்தார். இங்ஙனம் தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம். நன்றி.